இரவு ரயிலின் கடைசி பெட்டி 2003 மறைந்த பயணி. நவம்பர் மாதம் புயல் பெய்து கொண்டிருந்த இரவு நெல்லை இருந்து சென்னை வர்ற நள்ளிரவு ரயில் 16723 எக்ஸ்பிரஸ். அந்த ரயிலின் கடைசி பெட்டியில் ஒரு வினோத அமைதி. விளக்கு அடிக்கடி மினுங்கும். காற்று இல்லாமலே கதவு மெதுவா ஆடிக்கொண்டே இருக்கும். அந்த பெட்டியில் ரவீனர் என்ற ரயில் டிக்கெட் கலெக்டர் டிசி தனியாக சுற்றி பார்த்து கொண்டிருந்தார். அவங்களுக்கு அந்த பெட்டிய பார்த்ததும் ஏதோ சரியில்லாம இருக்குன்னு தோணும். ஏய், யாராவது இருக்கீங்களா? அவரோட குரல் அந்த வெறிச்சோடிய பெட்டியில எதிரொலிச்சது. ஒரு சீட்ல சிவப்பு ஷாலு போடுன்னு ஒரு பெண் பின்பக்கம் திரும்பி உட்கார்ந்திருந்த மாதிரி தெரிந்தது. ரவீனர் நெருங்கினார். Madam, ticket please. அந்த பெண் அசையவே இல்லை. மீண்டும் அவர் கையை வைத்தார். அந்த சீட் வெறிச்சா? பெண் ஒண்ணுமே இல்ல. சீட் வெறிச்சது. ஆனா காற்றே இல்லாமலே சிவப்பு ஷாலு மெதுவா ஆடுது. அது கிட்டத்தட்ட ஊர் முழுக்க பனி படர்ந்த மாதிரி அந்த பெட்டியில குளிர். டிசிக்கு பின்னாடி யாரோ மெதுவா நடக்கிற சத்தம். டக் டக் டக். அவர் திரும்பினார். யாரும் இல்லை. அந்த பெட்டி கரகரவென்று குலுங்க ஆரம்பிச்சது. விளக்கு முழுசா அணைஞ்சிடுச்சு. பெட்டியின் மூலையில் ஒரு மெதுவான ஆள் சுவாசம் மாதிரி ஓசை. டிசி மெதுவா டார்ச் ஒளிச்சார். டார்ச் லைட் அந்த பெட்டியின் நடுவுல விழும் தருணத்துல அந்த சிவப்பு ஷாலு அணிந்த பெண் ஒரே சீரலுடன் முன்பக்கம் நின்றிருந்தா. முகம் முழுசும் கருப்பா இருக்கு. கண்ணு மட்டும் வெள்ளை வெள்ளையா தெரிகுது. அவள் உதடுகள் மெதுவா அசைந்தது. இந்த பெட்டி என் தானடா. 2003ல நான் இறந்த பெட்டி. டிசி பின்சார மறுபடியும் ஓட முயற்சி பண்ணினார். ஆனா கதவு ஓடவே திறக்காது. பெண் மெதுவா அருகே வந்து கொண்டே இருந்தாள். ரயிலோ வேகமா ஓடிக்கொண்டே இருந்தது. ஒரு கணம் அந்த பெண் ரவி முன்னாடியே நின்று காது அருகே சொன்னாள். நீங்க பார்த்தது பாராத மாதிரி. வெளியே தண்டர் அடிச்சது. பெட்டி முழுசா ஒளி, இருள், ஒளி, இருள். அந்த ஒளி மின்னலின் நடுவுல அந்த பெண் காணாமலாயிட்டாள். ரயில் சென்னை ஸ்டேஷன் வந்தப்புறம் டிசி கடைசி பெட்டியை திறந்து பார்த்தார். அந்த பெட்டி 3 வருடங்க முன்பே பயன்படுத்தப்படாம பூட்டப்பட்ட பெட்டின்னு ஸ்டேஷன் மாஸ்டர் சொன்னார். அதுல யாரும் பயணம் செய்ய மாட்டாங்க. உள்ள இன்னும் அதே சிவப்பு ஷாலு இருக்கிறது மட்டும்தான். டிசியும் பிறகு அந்த ரயிலில் வேலை செய்யாதுன்னு சொல்லிட்டு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டாராம். சில பெட்டிகள் காலியானது கிடையாது. அதுக்கு அதே பெட்டியில் இறந்தவர்களின் நினைவுகள் இன்னும் சுற்றி கொண்டிருக்குது.